அருமையான சுவையில் வெஜ் குருமா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும்லாம் யோசிக்காதீங்க. 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம்.
2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். 2 தக்காளி நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கணும்.
2 பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை பட்டாணி சேர்த்திங்கனாலும் இன்னும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நறுக்கி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த காய்கறி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு நல்லா மூடி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். சைடில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், நான் முன்னாடியே வந்துட்டு கசகசாவும் முந்திரியும் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா காயெல்லாம் வெந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. முந்திரி போடணுன்ற அவசியம் இல்லை. முந்திரி போட்டிங்கன்னா ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் முந்திரி போடுறது. இப்போ அரைச்சி வச்சு நம்ம தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு கொதி மட்டும் தான் வரணும். அதிகமாக கொதிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திரி திரியாக வந்துடும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு சூடான சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.